Sora Soranaiya? சோறுதான்.
Welcome to Sora Soranaiya. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் மண் சட்டி கட்லா மீன் குழம்பு. கட்லா மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கட்லா மீன் ஒன்று எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன், மிளகாத்தூள் வந்து நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன், தேவையான அளவு கல்லுப்பு எடுத்துருக்கிறேன், தக்காளி வெங்காயம் சின்ன சைஸ் அரைச்சி வச்சுருக்கேன், மிளகு, சீரகம், வெந்தயம், பச்சை மிளகா, பூண்டு, வடகம், தேவையான அளவு எண்ணெய், மஞ்சத்தூள் தேவையான அளவு. இன்றைக்கி நம்ம சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் சட்டி வச்சுட்டேன், ஆன் பண்ணிக்கிட்டேன். சட்டி காயணும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, மிளகு, சீரகம் போட்டுக்கலாம். பொரியட்டும். வெந்தயமும் போட்டுக்கலாம். பொரியுது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வடகம் போட்டுக்கிறேன். வடகம் போட்டால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக அது போடுறேன். கூடவே பூண்டு போட்டுக்கிறேன், நசுக்கி வச்ச பூண்டு. இப்போ நல்லா பொரியுது. இப்போ வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வெங்காயத்தை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். வதங்கும் போதே சால்ட் போட்டுக்கலாம், அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும். நான் கல்லுப்பு யூஸ் பண்ணேன், கல்லுப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு இப்போ போடுறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சட்டியில் செஞ்சாலே குழம்பு ஒரு டேஸ்ட்டு தான். இது கூடவே வெங்காய தக்காளி போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இப்போ நல்லா எல்லாமே வதங்கணும். நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதங்கிருக்கணும். இப்போல்லாம் எல்லோரும் அவசரமாக மீன் குழம்பு வைக்கிறதுனால சட்டியெல்லாம் வைக்கிறது இல்லை. ஆனால் சட்டியில் வச்சு மறுநாள் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், நான் அது போட்டுக்கிறேன். காரம் வேணுன்றவங்க இன்னும் போட்டுக்கலாம். மிளகாத்தூளை நல்லா எண்ணெயிலேயே இதுவாகிற மாதிரி வதக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் போகும், மிளகாத்தூள் ஸ்மெல்லு. புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை அடுத்தது ஊற்றிக்கலாம்.
ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா புளியும் கரைச்சி ஊற்றிருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. குழம்பு ஒரு இருபது நிமிஷமாவது கொதிக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் போகும். எண்ணெய் மேலே வரும்போது தனியாக வரும். அப்போ குழம்பு ரெடி. அப்போ மீன் போட்டுக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காகணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா மீன் போடும்போது இன்னும் தண்ணி ஆகிடும், குழம்பு டேஸ்ட் இதுவாகிடும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு ஒரு இருபது நிமிஷம் மேலேயாவது கொதிச்சாதான் நல்லா திக்காகும். இப்போ மீன் போட்டுக்கலாம். எண்ணெய் தனியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கழுவி வச்ச மீனை போட்டுக்கலாம். இப்போ மீன் நல்லா முழுகிற அளவுக்கு இது பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் அது வெந்துடும். அப்புறம் குழம்பு ரெடி ஆகிடும். ஸ்லோவில் வச்சுருங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே வந்து மீன் வெந்திருக்கு. இதுக்கு மேலே விட்டால் மீன் உடஞ்சிரும். கட்லா மீன் குழம்பு ரெடி.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா.
நம்மளோட சுவையான மண்சட்டி கட்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.